Hello friends, welcome back to my channel Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னா எக் மேகி நூடுல்ஸ். இன்றைக்கி இந்த எக் மேகி நூடுல்ஸ் நான் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏற்ப அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக் மேகி நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி நான் ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணோன்னே நம்ம பிரித்து வச்சுருக்க அந்த நூடுல்ஸ் அனைத்தையுமே இதில் நம்ம போடுறோம். நான் இன்றைக்கி 6 பேக்கெட் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். 6 பேக்கெட் நூடுல்ஸ் 4 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியில் இந்த நூடுல்ஸ் பேக்கெட் எல்லாத்தையும் போட்டோன்னே அந்த நூடுல்ஸ் பேக்கெட் எல்லாமே நல்லா கொதிஞ்சு பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம இப்போது ஹீட் பண்ணிக்க போகிறோம். இப்போது கொஞ்சம் லைட்டாக அந்த எல்லாமே பிரிஞ்சு கொதிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் அந்த மேகி பவுடர் அந்த பேக்கெட்லேயே இருக்கும் பார்த்திங்களா, அந்த பவுடரை ஆட் பண்ணி மறுபடியும் நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி நான் அந்த மேகியில் கேரட் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கேரட் பதிலாக பீன்ஸ், பச்சை பட்டாணி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி எல்லாமே சேர்த்து கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா கொதிஞ்சு வந்த பிறகு அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆன பிறகு இந்த டைமில் நம்ம ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணாதான் ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். ஆயில் நல்லா ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. திரும்பியும் நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆன பிறகு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு எண்ணெயோடு வந்த பிறகு நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆயில் கொஞ்சம் ஹீட் பண்ணிக்க போகிறோம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு நம்ம ஆட் பண்ண போகிறோம். கடுகு ரொம்ப தேவையில்லை, கம்மியாக ஆட் பண்ணால் போதும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இதில் நம்ம இப்போது வெங்காயம் சேர்க்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே அடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்க கேரட் ஆட் பண்ண போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக இப்போ நம்ம இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மேகியோட பவுடர்லேயே உப்பு இருக்கும். பட் நம்ம வந்து வெங்காயம், இந்த வெஜ்ஜீஸ், முட்டையெல்லாம் போடுறதுனால அதுக்கு உப்பு பத்தாது. அதனால அதுக்காக கொஞ்சமாக உப்பு நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பச்சை மிளகா, காரத்துக்காக பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணோன்னா இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு நம்ம ஆட் பண்ண போகிறோம். உப்பு ஆட் பண்ணால் தான் சீக்கிரமாக வதங்கும். அதனால இந்த டைமில் கொஞ்சமாக இந்த வெங்காயம், கேரட், முட்டை அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா உப்பு ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த டைமில் கேரட், தக்காளி அது ரெண்டையுமே ஒன்றா ஆட் பண்ண போகிறோம். கேரட் நான் வந்து இன்றைக்கி 2 கேரட் எடுத்திருக்கேன், நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு. நீங்கள் இந்த டைமில் உங்களுக்கு பிடிச்ச எந்த வெஜ்ஜஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஃபுல்லாக வேணால் ஒரு ஹாஃப் தக்காளி போதும், கொஞ்சம் புளிப்புத்தன்மை கொடுத்துரும். அதனால மேகிக்கு ஒரு ஹாஃப் தக்காளி அதுதான் நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் பத்தலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம், தக்காளி, கேரட், பச்சை மிளகா எல்லாமே அந்த எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு நம்ம இப்போது மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணோன்னே அடுத்து நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணுறோம். கரம் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் சிக்கன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அவ்வளோதான். இந்த 4 தூளும் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த கேரட், வெங்காயம் எல்லாத்தோட இந்த மசாலாஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி மறுபடியும் இன்னொரு தடவை ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகும்போது நம்ம இது மசாலாஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு இப்போது நல்லா அந்த கேரட்லாம் நல்லா ஃப்ரை ஆனோடனே 2 முட்டையாக உடச்சி ஊற்றிக்க போகிறோம். நான் வந்து 4 பேருக்கு செய்கிறதுனால 2 முட்டை ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஜாஸ்தியாக செஞ்சிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த 2 முட்டையாக உடச்சி ஊற்றிட்டு மறுபடியும் அந்த முட்டை, கேரட், வெங்காயம், அந்த மசாலாஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம இப்போது கிளறி விட்டுற போகிறோம்.
நல்லா கிளறணுன்னா முட்டை கேரட் எல்லாமே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம பெப்பர் தூள் ஆட் பண்ண போகிறோம். பெப்பர் தூள் எதுக்குன்னா ஒரு லைட்டான காரத்துக்கு, அது மட்டும் இல்லாமல் ரோட் சைடு நூடுல்ஸ் டேஸ்ட் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா அது சாட்டே ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் கொஞ்சம் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பெப்பர் தூள் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் எல்லா மசாலாவையும் சேர்த்து ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். மிக்ஸ் ஆனோன்னே நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா மேகி நூடுல்ஸ், அதை இதோடு ஆட் பண்ணணும். இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மேகி ரெடி ஆயிடுச்சு. இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுல தான் மேட்ரு இருக்குது. நல்லா கலந்து விடணும். அந்த ஸ்பைசஸோடு இந்த மேகி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆன பிறகு கொத்தமல்லி தழை தூவி பரிமாற வேண்டியதான். ரொம்பவே சூப்பரான நூடுல்ஸ் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்டை கீழே கொடுங்க. ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Hello friends, welcome back to my channel.